இந்த வாரம் பார்த்த படம் காந்தா. ஏன் அந்த படத்தை பார்க்க போனேன் அப்படின்னா, ட்ரெய்லர் தான். ரொம்ப சூப்பராக ட்ரெய்லர் இருந்தது. அந்த படத்தில் டைரக்ஷன் வந்து செல்வமணி செல்வராஜ். அவர் யார் அப்படின்னா, இந்த ஓடிடியில் வந்துட்டு வீரப்பன் கதையை வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்டு எடுத்திருந்தாங்களே, அதை டைரக்ட் பண்ணவர். ப்ளஸ் வந்துட்டு துல்கர் சல்மான் கேட்கவே வேண்டாம். அதற்கடுத்து என்னென்னா, சமுத்திரக்கனி தான் இருந்தார் அதில். தமிழ் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் பெருசாக இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு எலமெண்ட் நல்லா இருந்தது. எஸ்பெஷலி ட்ரெய்லரில் துல்கர் சல்மானுடைய லுக்கு, சினிமாக்குள்ள சினிமா, நம்ம சினிமா நிறைய பார்ப்போம். ஸோ அந்த சினிமாக்குள்ள சினிமா என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்க்க சொல்லி தான் போனேன். சரி, அந்த படத்தை கதையை பார்ப்போம். ஸோ காந்தா அப்படிங்கிற அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பீரியட் ஃபிலிம், நைன்டீன் ஃபிஃப்டீஸில் நடக்கிற மாதிரி ஒரு கதைக்களம். கதைக்களம் வந்துட்டு சினிமா, ஒரு பெரிய ஹீரோ, ஒரு டைரக்டர், ஒரு ஹீரோயின், இந்த மூணு பேருக்கு நடக்கிற ஒரு சின்ன விஷயம்தான். என்னென்னா, சினிமாவில் எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு டைரக்டர் வந்துட்டு ஒரு ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அப்போ அந்த ஹீரோ வந்து எப்படி இருப்பாருன்னா, சாதாரண ஆளாக இருப்பார், ஒன்றுமே இல்லாத மாதிரி இருப்பான். டீ ஆற்றி குடிச்சிக்கிட்டு இருப்பான், பிஸ்கட் வாங்கி கொடுத்துருப்பான், வழியே இல்லாமல் இருப்பான். அவனை தூசி தட்டி அழகாக செஞ்சு உருவாக்குறது வந்து படைப்பாளி டைரக்டர். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, சமுத்திரகனி அப்படிங்கிற ஒரு பெரிய டைரக்டர் வந்துட்டு துல்கர் சல்மான் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு மனிதனை டிங்கரிங்லாம் பண்ணி பக்காவாக பண்ணி ஒரு ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. நாளடைவில் பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் வந்துட்டு மிகப்பெரிய ஹீரோவாகிறாரு. இந்த பக்கம் வந்து சமுத்திரகனி டைரக்டர்னால ஒரு கண்டினியூஸ் ஃபெயிலியர்னால கொஞ்சம் செட்பேக்கில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் திரும்ப இந்த சமுத்திரக்கனிங்கிற டேரக்டர் என்ன பண்ணுறாரு, ஆஃப்டர் சம் டைம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சாந்தா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை இதே ஹீரோ வச்சு எடுத்து ட்ராப் ஆயிருக்கும். அந்த படத்தை திரும்ப எடுக்கிறாரு. அந்த படத்தில் ஒரு ஹீரோயினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவங்க தான் அந்த படத்தின் கதாநாயகி. அந்த ஹீரோயின் யாருன்னா ஒரு அனாதையாக இருந்தவங்கள. இந்த டேரக்டருக்கே உள்ள ஒரு சைக்கோத்தனம் என்ன அப்படின்னா, ஸோ சாதாரண ஒரு அனாதை, ஒன்றுத்துக்குமே இல்லாதவன், அவனை நான் வந்து ஹீரோவாகன்னு சொல்லி பெருமை தட்டுறதுக்காக என்ன செய்வாங்கன்னா இதை செய்வாங்க. அதை கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஹீரோயின் எடுத்து வருவார். அப்போ அந்த படத்தில் இந்த ஹீரோ இருக்கார்ல துல்கர் சல்மான் வந்து வாலண்டியராக நான் வந்து நடிக்கிறேன்னு சொல்லுவார். ஸோ இப்படி வந்து பிடிக்காத இரண்டு பேர், வளர்த்து விட்ட ஒருத்தர் இன்னைக்கு வந்து தனக்கு முன்னாடி நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு இமேஜில் தான் அந்த படம் தொடங்குது. ஸோ இப்படி உள்ள சாந்தா அப்படிங்கிற ஒரு படத்தில் துல்கர் சல்மான் வந்து மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கிறாரு, நடிப்பு சக்கரவர்த்தியாக இருக்கிறாரு, ரசிகர்கள்லாம் கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அந்த சூழ்நிலையில் செட்பேக்கில் இருக்கிற சமுத்திரக்கனிங்க டைரக்டர் ஒரு சின்ன ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இவங்க மூணு பேர் நடக்கிற விஷயம்தான் இது. வந்து சினிமா பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு சினிமாக்குள் சினிமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த செட்டில் நடக்கிற பிரச்சனைகள், இதற்கு பிறகு வந்து இந்த படத்தை எடுத்தாங்களா, ஏன் வந்து சாந்தான்னு உள்ளே வச்ச படம் இன்னைக்கு காந்தான்னு வந்தது, இதெல்லாம் விடை கொடுக்குறது தான் இந்த இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடம் இந்த படம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும் இதற்கு பதில் கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதுதான் கதை, இதுதான் கதை, இதான் இதான் களம், இதுதான் கதை. பட் நமக்கு இதில் நிறைய ஃபீட்பேக்ஸ்லாம் இருக்குது, ரிவ்யூலாம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து அந்த மூணு பேர்த்த சுற்றி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கதைக்களம் வந்து இந்த மாதிரி ஸ்டூடியோக்குள்ளே லைட் ஹீட்லாம் வச்சுருப்பாங்க. எக்ஸ்ட்ரானரி ஆர்ட் ஒர்க்கு ப்ளஸ் வந்து கேமரா ஒர்க்கு. அதற்கு இணையாக அதை விட அதிகமாக சொல்லணும்னா துல்கர் சல்மானுடைய நடிப்பும் சமுத்திரக்கனியுடைய நடிப்பும் தான். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருடைய நடிப்பும் இந்த ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்டும் இருக்கிறதுனால கதை திரைக்கதையெல்லாம் தாண்டி அந்த சுவாரஸ்யமாக இருந்தது ஒவ்வொரு சீன்ஸுமே. ப்ளஸ் அந்த ஹீரோயின் எக்ஸலண்ட்டாக நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மிடுக்கான ஒரு டைரக்டர், ஒரு ஃபெயிலியரில் இருக்கிறாரு. இவர் வந்து தூக்கி விட்ட ஒரு ஹீரோ வந்து இன்றைக்கி பெரிய அளவில் இருக்கிறான். ஸோ இவர் சேலஞ்ச் பண்ணுறாரு அந்த படத்தில், அவர் நடிக்கிறாரு. ஸோ நானும் பெரிய ஹீரோ தான், இப்போ நானும் பெரிய டேரக்டர் சொல்லி செய்கிற சில சீன்ஸ்லாம் கண்ணாடிக்கு முன்னாடி நடிக்கிறது. இந்த ஸ்டெப் ஃபோர்னு சொல்லி ஒரு செட்லாம் வச்சுருப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும் நடிப்பு. சான்ஸே கிடையாது. நான் துல்கர் சல்மான் வந்து இந்த அளவுக்கு நடிப்பாருங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட அந்த பாகவதருடைய கெட்டப் மாதிரிலாம் போட்டு தூய தமிழில் பேசிலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அதுக்கு பிறகு செகண்ட் ஹாஃப்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, அப்போ அந்த செட்டில் வந்து ஒரு கொலை நடந்துருது. அதற்கு அதற்கான ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். அதுக்கு அப்போ வந்து ராணான்னு ஒருத்தர் வர்றாரு இல்லையா, அந்த தெலுங்கு நடிகர் ராணா வர்றாரு. அவர் மட்டும் இதில் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. இவங்க அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நைன்டீன் ஃபிஃப்டிஸ் பீரியடுக்கே கொண்டு போயிட்டாங்க. பட் ராணாவோட கேரக்டர் வந்துட்டு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ஏதோ துருத்துன்னு இருக்கிற போலீஸ் நடிச்சிருக்கிறாரு. பட் நம்ம பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கோம், நைன்டீன் ஃபிஃப்டிஸ் மூவிலாம் பார்த்தீங்கன்னா போலீஸாக யார் வருவா அப்படின்னா ஒரு மேஜர் சுந்தரராஜன் மாதிரி ஒருத்தவங்க, ஒரு வயசானவர், ஒரு சின்ன தொப்பை வச்சுக்கிட்டு ஃபேட்டாக இருப்பார், ரவுண்டு கேப்லாம் போட்டு வருவார். அந்த இதை மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த போலீஸ் கேரக்டர் வந்து இன்வெஸ்டிகேஷன் நல்லா இருந்துச்சுன்னா செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கெல்லாம் தூக்கம் வந்துருச்சு. அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, அந்த சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் காட்டுறதுலாம் ஒரு சுவாரஸ்யம் இல்லை. பட் கிளைமேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கலி பிரில்லியன்ட் மூவி. இது வந்து சினிமா தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் சினிமாவுக்குள் சினிமாவை வந்து ரசிக்க முடியும். ஒரு சாதாரண மக்கள் வந்து இதை ரசிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த மூவி லவ்வர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப அருமையான ஒரு மூவி. பட் இதை சேர்ந்து சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் சொல்லியிருப்பேன். ஒரு நடிகருக்கு ஒரு மனைவியாக இருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய பாவமான லைஃப் என்னன்னா ஒரு நடிகருக்கு மனைவியாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு நடிகைக்கு கணவராக இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு பாவமான ஒரு வாழ்க்கை தான். அதை தான் இதில் கொஞ்சம் லைட்டாக காட்டியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இது நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காலத்துல வந்து ஸ்ரீதர்னு ஒரு டேரக்டர் இருந்தார். கிட்டத்தட்ட இன்னைக்கு மணிரத்னம் மாதிரி அந்த காலத்தில் அந்த கல்யாண பரிசு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ட்ரெண்டியான ஒரு அட்டகாசமான ஒரு டேரக்டர் ஸ்ரீதர்னு சொல்லிட்டு. அவர் பீக்கில் இருக்கும்போது இவர் இருக்கார் நம்ம எம்ஜிஆர் வந்துட்டு ஏதோ படத்தை நடிக்க கூப்பு டேரக்டர் கூப்பிடும்போது எம்ஜிஆரை வச்சு நான்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் சொல்லியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா ஸ்ரீதர் வந்து ஒரு கிளாஸான ஒரு டேரக்டர்.
எம்ஜிஆர் வந்து ஒரு மாஸ், ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டில் இல்லையா, அதனால இவருக்கு அதெல்லாம் பிடிக்கல, நான் வந்து எம்ஜிஆரை வச்சு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு கதை. ப்ளஸ் வந்துட்டு ஒரு கட்டத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா உரிமை குரல்னு ஒரு படம். அந்த படத்தோட நடிக்கிறது யார், ஹீரோ யாருன்னா எம்ஜிஆர், டைரக்டர் வந்து ஸ்ரீதர். அந்த ஹீரோ வந்து எம்ஜிஆர் தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட வயசான ஆள், அப்பயே அவருக்கு அறுபது வயசு இருக்கும், ஆள் ஒரு மாதிரி இருப்பார். இவருடைய ஸ்ரீதருடைய கடைசி காலம் அதெல்லாம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஸ்ரீதருடைய கடைசி காலத்தில் ரொம்ப அடிபட்டு ஒரு மாதிரி ஃபெயிலியர் ஆகி இருக்கிறாரு. அப்போ அவருக்கு உதவி செய்யறதுக்கு வேறு வழியே கிடையாது. ஸ்ரீதரே வந்து ராஜ எம்ஜிஆரை கேட்குறாரு. எம்ஜிஆர் அப்ப என்ன சொல்றாருன்னா, உன் படத்தை எடுக்க முடியாது, எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எனக்கேற்ற படமாக எடுக்கிறதா இருந்தால் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து முழுமையாக டைரக்ட் பண்ணதே எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீதர் டேரக்டர் பண்ண சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு சீன்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து துல்கர் சல்மான் தான் டைரக்ட் பண்ணுவார். ஏன்னா அவருடைய ஹீரோ இமேஜ்னால அந்த டேரக்டரை உட்கார வச்சிருப்பாரு. ஸோ இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, சினிமாவில் நிறைய இந்த பாலு மகேந்திரா வந்து மிகப்பெரிய டேரக்டர், கல்லை கூட நடிக்க வைப்பார்லாம் சொல்லுவாங்க. அவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்து பெரிய ஆளாக வரும்போது அவரால் வந்து அதை தாங்கிக்க முடியல, அவருக்கு ஒரு பொறாமை இருந்துச்சு அப்படிம்பாங்க. அதுவும் வந்து இதில் ரிஃப்ளெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அதான் ஆடுகளம்ங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட வெற்றிமாறன் கேரக்டர் மாதிரி, அது ஒரு வயசான ஒருத்தர் இருப்பார் இல்லையா, குரு மாதிரி, அவர் தான் பாலு மகேந்திரா. ஒரு கட்டத்தில் அவருக்கே வந்து தனுஷை பிடிக்காது. ஏன்னா தனக்கு கீழே வந்தால் இன்னைக்கு இப்படி இவ்வளோ பெருசாக இருக்கான், is making decision, is become you know successful man அப்படிங்கிறத அவருக்கு பிடிக்காது. இதெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க. அப்போ இன்னொரு ஸ்டோரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த குரு சிஷ்யன் இருக்கு இல்லையா, இது எல்லா இடத்துலையுமே எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இருக்கும். சினிமாங்கிற இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவ மாட்டாங்க. எஸ்பெஷலி நடிகர்களுக்கோ டேரக்டர்களுக்கோ இதெல்லாம் உதவ மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஈவன் கேமராமேன்ஸோ ஆர்ட் டேரக்டர் உதவ மாட்டாங்க. ஏன்னா ஒரு உதவி வந்துட்டு அங்கே வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுத்துரும். அப்போ நான் அவனுக்கு உதவி பண்ணி அவன் என்னையோட பெரிய ஆள் ஆயிட்டானா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பொறாமை. ப்ளஸ் அவன் பெரிய ஆள் ஆயிட்டானா நாளைக்கு அவன் பக்கத்துல போய் நிற்கணும் இப்படிங்கிறதுக்காக யாரும் யாருக்கும் உதவவே மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு வருவாங்க. இந்த சூழ்நிலையில வந்து ரெண்டு மிகப்பெரிய ஒரு குரு வந்து பார்க்கப்பட்டது. ஒன்று யார் அப்படின்னா கே பாலச்சந்தர். பாலச்சந்தர் வந்துட்டு எவ்வளோ இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், ஆனால் ஒரு நாள் கூட பொறாமப்பட்டது கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட அறுவடை பண்ணிடுவார் கிளீனாக. இப்போ ரஜினிகாந்துங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தை டேரக்ட் பண்ணிட்டே இருந்தார். அவன் வந்து மாஸாக போன உடனே என்ன பண்ணிட்டாரு, டேரக்ஷன் நிப்பாட்டார். ஸோ ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ இவருக்கு என்னைக்கெல்லாம் தேவைப்படுதோ, இவர் கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து ரஜினி நடிக்க வைப்பார் ப்ரொடக்ஷனில், இவர் டேரக்ட் பண்ண மாட்டார். ஸோ ரஜினி பண்ணுவார். ஸோ ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரு சிஷ்யனுக்கு அதில் கரெக்டாக இருக்கும். கிவ் அண்ட் டேக், நான் உனக்கு பண்ணேன் நீ எனக்கு பண்ண அப்படிங்கிற மாதிரி வரும். குரு வந்து சிஷ்யனை பார்த்து, சிஷ்யனோட வளர்ச்சியை பார்த்து என்றைக்குமே பொறாமப்பட்டதில்லை பாலச்சந்தர். இது மட்டும் ரஜினி மட்டும் கிடையாது, கமலஹாசன் ஏகப்பட்ட பேர் அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. இது ஒரு ஆள் பாலச்சந்தர். ரெண்டாவது யார் அப்படின்னா பி சி ஸ்ரீராம் கேமரா. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கீழே இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸையுமே அவர் ஒரு மிகப்பெரிய கேமராமேனை மாற்றிருக்கிறாரு. கேமராமேனை மாற்றணும் மட்டும் கிடையாது, he will ensure அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களா, உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்குறது. இப்போ பிசி ஸ்ரீராம் வர வாய்ப்பையே அவர் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறது, கொடுத்துட்டு நீ இதை போய் பண்ணுப்பான்னு சொல்கிறது கிடையாதான். அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க, ஆளுகளுடைய கரெக்டாக பண்ணுறாங்க கரெக்டாக பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சில குருக்கள் தான் இருக்காங்க இங்கே. பட் நிறைய பேர் இந்த படத்தில் வர மாதிரி ஒரு பொறாமை உள்ள குருக்களும் சிஷ்யர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டை செய்கிற சிஸ் சிஷ்யன் தான் சினிமா இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் தான். குரு சிஷ்யனுக்குள்ள உள்ள பொறாமை, வெற்றியை வந்து தாங்க முடியாது, வெற்றிக்கு வந்த பிறகு எப்படி கொண்டாடுறாங்க, வெற்றி வந்தப்ப எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிற பற்றி ஒரு கதை. கண்டிப்பாக பாருங்கள், இது வந்து பார்க்க வேண்டிய படம். அஸ் அ கிராஃப்டாக ஒரு ஃபிலிம் அப்படிங்கிற கிராஃப்டாக பார்த்தீங்கன்னா அட் அட்டகாசமாக இருக்கும். அந்த இன்ட்ரோலுக்கு பிறகு அந்த இன்வெஸ்டிகேஷன் மட்டும்தான் போரிங். அதை தூக்கிட்டாங்கன்னா படமே இல்லை. அது கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரானியாக இருக்கும். Thank you.